Praise the Lord. உலக முடிவு ரொம்ப நெருங்கி வந்துக்கிட்டு இருக்குது. பாருங்க, ஆண்டவர் இயேசு மத்தேயு 24 சொல்கிறாரு, உலக முடிவு நெருங்கும் பொழுது என்ன நடக்கும்? பூமி அதிர்ச்சிகளும் யுத்தங்களும் மனுஷர்கிட்ட இருக்க அன்பு வற்றி போகும், அங்கங்கே பூமி அதிர்ச்சிகள் உண்டாகும், யுத்தங்கள் நடக்கும். இப்படிலாம் ஆண்டவர் சொன்னார். பல காரியங்களை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வார்த்தை என்ன சொல்லியிருக்காரு? உலகம் முடிவு நெருங்கி வரும்போது இந்த கடைசி காலத்தில் சோதோம் கொமோரா பட்டணத்தின் பாவங்கள் மற்றும் மீண்டும் வெளிப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோதோம் கொமோரா பட்டணத்தின் பாவம். இன்றைக்கி பெரிய பட்டணங்களில் பார்த்தீங்கன்னா அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தின் பாவம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோதோம் கொமோராவில் வந்து ஆண்டவர் அதை நெருப்புனால் அழிக்க காரணமே, அந்த காலத்திலேயே ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணுமாக விபச்சாரம் செய்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி அதே பாவம் மீண்டும் உலக முடிவு காலத்தில் தோன்றும் என்று சொன்னபடி இன்னைக்கு ஆணும் ஆணும் பெண் பெண்ணுமாக விபச்சாரத்தில் ஈடுபட்டு ஆதியாகமம் 6:5-6 சொல்கிறாரு, ஏண்டா இந்த மனிதர்களை படைத்தோம் என்று வேதனைப்படுகிற ஆண்டவர் சொல்றார், வேதனைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையாக சொல்கிறார். அதனால் இந்த பாவம் நெருங்கிருச்சு, உலகம் முடிவு நெருங்கிருச்சு, கொஞ்சம் அதிக பரிசுத்தமாக இருக்கணும். நான் பரிசுத்தமாக இருக்கிறது போல் நீங்களும் பரிசுத்தமாக இருங்கன்னு சொல்கிறாரு. பரிசுத்தமாக இருந்தால் தான் பரலோகம் கிடைக்கும், பாவத்திலே இருந்தால் நரகம்தான் கிடைக்கும். இதை மறக்க வேணாம். பிறக்க ஒரு காலம், இறக்க ஒரு காலம். நாம் பிறந்தோம், வாழ்ந்தோம், இதுவரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இனிமே அடுத்து இறப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இறப்பு எப்போ வரும் என்று தெரியாது. மனுஷனுடைய வாழ்க்கையில் நம்ம எல்லாரும் பார்க்குறோம். அதில் இன்னுமே நம்ம வாழக்கூடிய காலத்தை ரொம்ப அதிகமாக ஆண்டவரை தேடுங்க. ஆமோஸ் 5:4 சொல்ல, என்னை தேடுங்க, நீங்கள் வாழ்வீர்கள். அவரை தேடுறதுக்கு பதிலாக உலகத்தில் என்னென்னத்தையோ தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. கருப்பு கயிறையும் தாயத்துகளையும் எலுமிச்சம்பழத்தையும் வெங்காயத்தையும் தக்காளியையும் கத்திரிக்காவையும் தேங்காவையும் தேடுகிறார்கள். வாஸ்துக்காரனை தேடுகிறார்கள், ஜாதகக்காரனை தேடுகிறார்கள். ஜாதகம், ஜோசியம், கைரேகை, ராகு, யமகண்டம், நல்ல நேரம், இதுகளை தேடுறாங்க. ஆண்டவர் என்ன தேடுங்கிறார். அவரை தேடுறவர்கள் வாழ்வார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அவரை தேடுவோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். Praise the Lord.